வணக்கம், நான் பகிரதன். இன்றைக்கு சில முக்கியமான தகவலை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இன்றைக்கு திகதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது பொது பட்டமளிப்பு விழா இன்றைய தினம் ஆரம்பமாயிருக்கிறது. நான்கு நாட்கள் வரை இந்த பட்டமளிப்பு விழா நடக்க போகுது. அடுத்தது என்னென்னு சொன்னால், தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் இந்த Helping channel செய்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்பான சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டிருக்கின்ற காணொலிகள். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரபலமான ஒரு யூடியூபர் கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டு யூடியூபர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆள், வன்னியிலிருந்து ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி இரண்டு யூடியூபர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் யாழ்ப்பாணத்திலிருந்து கைது செய்யப்பட்டிருக்கின்ற Helping channel செய்கின்ற ஒரு யூடியூபர் அவருடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இவர் வந்து இரண்டு வாரங்களுக்கு முன்னாலேயே கைது செய்யப்பட்டிருந்தார். அவருடைய பிணைகள் மறக்கப்பட்டு கொண்டு வந்திருந்தது. இதற்கு முன்னர் கூட நகர்தல் பத்திரம் ஊடாக வழக்கு விசாரணைகள் மீளெடுத்துக் கொள்ளப்பட்டு பிணை வழங்க கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை நிராகரிக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் அவருடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி மல்லாக நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்ட போது நிறைய மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருந்தது என்று சொன்னால், அவரை இன்றைய தினம் பிணையில விடுதலை செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லித்தான் எல்லா மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர். அவருடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் மல்லாக நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்த போதும் அவரை வந்து இன்றைக்கு பிணையில விடுதலை செய்த நீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அவருடைய வழக்கு விசாரணைகள் ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி அப்போதான் வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட போயினோம். அது மட்டும் அவரை வந்து சிறையில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல்லாம் உண்மையிலேயே இந்த அவருடைய சனலை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஒரு சோகமான செய்தியாக இருக்கணும். ஏன்னு சொன்னால், நான்கு வருடமாக யூடியூப் சேனல் செய்து கொண்டிருக்கின்ற அவருடைய அவருடைய சேனலை வந்து அதிகமான மக்கள் இலங்கையிலையும் சரி புலம்பெயர் தேசத்திலையும் சரி நிறைய மக்கள் வந்து பார்த்து கொண்டிருப்பினோம். அப்படி இருக்கும்போது அவரை சிறையில் அடைக்கணும்னு சொல்லி ஒரு சாராரும், அவரை வந்து வெளியில போடணும்னு சொல்லி இன்னொரு சாராரும் இப்படி மாறி மாறி தங்களுடைய கருத்துக்களை வந்து சமூக வலைத்தளங்களை பரவ பதிவேற்றி கொண்டு வருகினோம். அந்த வகையிலே இன்றைய தினம் அவர் வந்து ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி வரை சிறையில இருக்கணும்ன்ற மாதிரியான உத்தரவு வந்து நீதிமன்றத்தில் பிறப்பிக்கப்பட்டதால ஒரு சில பேருக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் இன்னொரு சில ஒரு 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 சார்பான மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு சோகமான செய்தியாக தான் இருக்க போதும். அடுத்ததாக இன்னொரு தகவலும் சொல்லப்படுது. இவரை பிணையில் செல்வதற்கான அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு தான் இனி இருக்கும் என்ற மாதிரியான தகவல் வந்து சொல்லப்படுது. உச்ச நீதிமன்றத்தினூடாக பிணை வழங்கப்படுமாக இருந்தால் அந்த பிணை வழ வழங்குகின்ற அந்த நடைமுறை இருக்குத்தானே, அதுவே ஒரு மூன்று மாத காலம் செல்லும் என்ற மாதிரியான தகவல் வந்து சொல்லலாம். இது சரியான முறையில் எனக்கு விளக்கம் தெரியல. உச்ச நீதிமன்றம் பிணை வழங்குறதாக இருந்தால் மூன்று மாதம் வரை குறித்த நபர் சிறையில் இருக்கணும் என்ற மாதிரியான தகவல் சொல்லப்படுது. அடுத்ததா இவரை மாதிரி தான் உதவி வீடியோக்கள் பதிவேற்றம் செய்து கொண்டிருந்த கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த பிரபல்யமான ஒரு யூடியூபர் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்.
அவர் மட்டும் கிடையாது, அவருடைய மனைவியும் சேர்த்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இப்போ இருவரையும் வந்து பிணையில் எடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் பிணை வந்து இதுவரை வழங்கப்படவில்லை. இதுதான் மக்களே இன்றைக்கு நடந்த முக்கியமான சம்பவங்கள். அதே சமயத்தில் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொண்ட விடயங்கள், அதாவது பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா, அந்த பிணை மறுப்பு, யூடியூபருக்கான பிணை மறுப்பு, இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பாக நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த விடயங்கள் தொடர்பாக மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் தாராளமாக தெரிவித்துக் கொள்ளலாம். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கலாம். நன்றி.